ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle channel. Welcome to channel. <clears throat> எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க மக்களே? நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறேன்னா, ஆடி மாதம் 3வது வாரம் வெள்ளிக்கிழமை. அதனால் காவேரிப்பட்டினத்தை அடுத்த மலையாண்டள்ளி கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ மலையாண்டள்ளி ஸ்ரீ பூங்காவனத்தம்மன் திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இது வந்து அழகுடையார் மகரிஷி கோத்திரத்தாருடைய அவர்கள் பூஜைக்கு ஏற்பாடு செஞ்சு அன்னதானம் செய்கிறாங்க. அதுக்காக வந்திருக்கிறோம். அதனால் விசேஷ விஷயங்கள்லாம் நடந்தது. அபிஷேகம் முடிஞ்சிருச்சு, நான் லேட்டாக வந்துட்டேன். அபிஷேகம் முடிஞ்சிருது, அலங்காரம் நடந்துருக்குது. உற்சவ மூர்த்தியை வச்சுங்க அலங்காரம் பண்ணுறாங்க. நல்லா நடக்க போகுது. அது இல்லாத குழந்தை வரம் வேண்டியவர்களுக்கு இரட்டை குழந்தையாக கொடுத்துருக்கு இந்த அம்மன். அவர்கள் வந்து எடைக்கு எடை நாணயம் வைக்கிறாங்க. காசு வச்சு எடைக்கடை போட போகிறாங்க. அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்க போகிறீங்க. இதுதான் மக்களை இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவில். வாங்க, ஒவ்வொரு வீடியோவும் முழுசாக பாருங்கள். முதல் முறையாக பார்க்குறவங்க பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் செய்கிற லைக்கும் ஷேரும் கமெண்ட்ஸும் தான் எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அதனால் எல்லோரும் கண்டிப்பாக செய்யுங்க. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லா வியூவர்ஸ், எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. இன்றைக்கி இந்த வீடியோ எல்லாம் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் எல்லா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மலையாண்டள்ளி அம்மன், இந்த அம்மனுடைய கோயிலிருந்து தான் பூங்காவனத்தம்மன் அங்கே காவேரிப்பட்டினத்தில் புதுசாக செய்திருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.
அர்த்தநாரீஸ்வரர்.
கை எடுத்துக்கோங்க. மஞ்சு, கை கை முன்னாடி
அம்மா அப்படியே கொஞ்சம் இங்கே பார்த்துக்கோங்கம்மா. யூடியூப்ல எடுக்கிற படம். அது யாருன்னா கலக்குங்க, எதனா ஒன்று பண்ணுங்க. போதும். இல்லை ஒன்றும் வேணாம். இல்லை அட்லீஸ்ட் கீழே நேரம்.
சரிங்க.
அந்த மாதிரியா? சரி, சரி, சரி. போலாம், போலாம்.
சார், உங்க வீடியோல வருது, செல்லுல இதை காட்டு, முகத்தை காட்டு. நான் அது என்ன வீடியோ சொல்லிடுங்கண்ணா.
ஆமா, நான் இது பார்த்தேன். கமலா மண்டபம் போட்டிருந்தாரு.
போட்டுறா அப்படி. நாளைக்கே வந்துரும்.
என்ன யூடியூப் சேனல் பேரு?
செல்லுல.
Midway lifestyle. Midway lifestyle. Midway lifestyle.
அதுல நாளைக்கே போட்டுருவாரு.
நீ ஈவினிங்.
இன்னைக்கே வா, நைட்டே.
இல்லை, இன்னைக்கு வந்துருச்சு, வேற ஒன்று வந்துடும்.
நாளைக்கு.
அங்க போய் இது.
ஏங்க பெப்பா இல்ல கை பாரு இப்படி. என்னடா அது காய் வேற உள்ள வச்சுக்கலாம். போன் எடுத்துக்கோ.
பூஜை போடுறாங்க, போட்டாங்க.
ராமமூர்த்தி அவதாரம் கொண்ட கோவிந்தா, அவதாரம் கொண்ட கோவிந்தா, பரசுராம அவதாரம் கொண்ட கோவிந்தா.
எல்லாம் ஒன்று மேல ஒன்று.
லாஸ்யா எங்க? லாஸ்யா உங்க ஜோஷ்னா.
வெளியே வந்தால் நம்ம பக்கம் கோயிலெல்லாம் ஒன்றும் அதுக்கு தகுந்த மாதிரி பூஜை மாட்டுது.
அதான் இந்த ஆடி மாசம்னால கண்டினியூஸாக
அதான்.
ஹலோ, லாஸ்யா இருக்காளா? சரி சரி.
ஏதாவது ஒன்று வச்சு படைச்சிக்கிறியா? சரி சரி.
வாங்கிட்டு வா, சீக்கிரம் வா.
வாசப்படி மாமா கீழே வந்து.
இல்லை சார், கோயிலுக்கு வந்து ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
Light light.
மோர்.
இது அது மட்டும் தான் எடுக்கிறேன், ஆளெல்லாம் எடுக்கல. நீ நாள் வந்து முன்னால் நிற்கிறேன்.
சும்மா நின்னுக்கிறதா அப்படியா?
இஷ்டமா அது இருக்கு. நான் ஆளுங்களை எடுக்கிறப்ப தனியாக எடுக்கிறேன்.
ஏன்னா சாம்பார் மட்டும் இருந்தாங்க, தண்ணி மாதிரி ஏதோ வச்சுக்கிறாங்க, அதான் கலக்கிட்டான். எல்லாம் ஆள் எடுத்தா நான் வந்து நிக்கிறேன், நீ வந்து நிக்கிறேன்னு.
அது சரி சார்.
ஆ.
ஆ சரிண்ணா.
இது என்னது இது?
ஊறுகாய் அல்வா, அது கேரட் அல்வா.
யாருக்கு?
அது இவ்வளோ ஊறுகாய் வச்சுக்கிறாங்க. சரிதான், ஊறுகாய் இவ்வளோ பண்ணி வச்சுக்கிறாங்க, நான் வச்சுக்கிறேன். கேரட் அல்வா.
கூட்டாம வைக்க சொல்லுங்க எங்க அக்கா. போ போ.
மோர் குழம்பு.
பாரு சார், நார்மல் எடுக்கலன்னு ஒரு கம்ப்ளைண்ட். ஏன் வீடியோவில் போட்டாவே இல்லைன்னு.
ஏ பூவா.
வரேன் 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 வரேன்.
நம்ம குட்டி பாப்பா உட்கார வைக்கிறாங்க. பாப்பா உட்கார வைக்கிறாங்க. குட்டி பாப்பா. நம்ம அப்படி போயிடலாம். இப்படி போயிடு. பாட்டிக்கு உள்ள போ. உள்ள உள்ள இப்படி வா. அங்க போ.
அது போடு. ரெண்டு ஒண்ணா போடு.
ரெண்டு
எடுத்து வைங்க.
கை பிடிச்சிப்பா அப்படியே.
விட்றா டேய், அவங்க எடுத்து வைக்கிறாங்க, விட்றா கம்முனு.
கும்பிட்டு வைங்கம்மா.
அவங்க எடுத்து வைக்கிற, விடு, எது வேணாலும்.
இருப்பா, இருப்பா. வந்துரு, இங்க வா. வந்துரு. இங்க வா.
அம்மா, அந்த குழந்தைய எடுத்துட்டு வாங்க.
இருப்பா.
அது எடுத்துட்டு வாங்க.
மாமா, வாமே. நீ கைப்பிடி. நீ கைப்பிடி.
சரி, விடுங்க.
பெங்களூர் சிட்டியில் கூட இந்த மாதிரி பெங்களூர் சிட்டிலே கம்மி.
நல்லா இருக்கிறேன்.
பிரம்மாண்டமா நிற்கிறேன்.
தேவிக்கு அவ வாழ்க்கை திரும்ப கிடைக்க போகுதுன்னு நினைச்சேன்.
என் குழந்தைக்காக யோசிச்சு ஒரு நல்ல முடிவா எடுங்க. உங்க குடும்பத்தாளங்கிட்ட சொல்லிடுங்க. என்னையோ எங்க அம்மாவையோ அவமானப்படுத்துறதோ இல்ல எங்க மேல வீண் பழி போடணும்னு நினைச்சா உங்க தங்கச்சி எனக்கு வேண்டாம்.
ஆனா அது அவங்க
நீ உட்காரு.
கடைக்கு போறவரு.
அவங்க மரியாதை உண்டு.
பங்காளி.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
வருஷம் வருஷம் புரட்டாசி உண்டிக்கு போடுறாங்களா அது.
அவர் அண்ணா வந்து பார்க்கவே இல்லை.
அந்த வருஷம்
இல்ல, வந்தப்ப வந்துப்பாரு, டீச்சர்ஸ் போது வந்துப்பாரு.
பரவாயில்ல.
எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் நல்லா ஒரு இது.
இல்லை இல்லை, வாங்க. சும்மா பரவாயில்ல.
அம்மா.
கேட்ட விடு மாமா.
மாமா, ஒரு சிங்கிளா
கேட்ட விடு மாமா. அவரை கும்பிட்டா அவர் இது பண்ணாலும் ஒரு ஆசீர்வாதம்ன்றாங்க அக்கா. வேற ஒண்ணும் சொல்ல
நீங்க ஆசீர்வாதம்.
நல்லா இருக்கிறாப்பியா?
நல்ல
வந்துக்கிறாங்க கோயிலுக்கு. சேலம் போயிட்டு வந்தோம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்பதான் கூப்பிட்டாரு. ஏன்னா ஃபங்க்ஷன் இருக்கும்போது மறுநாள் வாரம் நேரம். அப்பதான்.